கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து முருகர் வந்து உதவி செய்கிறாப்புல. அதே மாதிரி துங்கா கிட்ட இருந்து வந்து அந்த சக்தி வந்து தப்பிச்சிடுறாங்க. சக்தியை வந்து நேரில் பார்த்து கார்த்தி வந்து எல்லா ரகசியத்தையும் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சக்தியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தீபாங்கிறவங்க என்னோடய ஒய்ஃபு, அவங்கள பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, வேண்டாம் இப்போதைக்கு எதுவுமே உண்மையை சொல்லக்கூடாது, இவனும் அந்த ரவுடியோட ஆளுங்களாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, சரவணன் வந்து இந்த மாதிரி நான் இங்கே தான் அதிகாரியாக ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப, இவங்க என்ன தான் போட்டு வாங்கினாலும் நம்ம உண்மையை சொல்லிடக்கூடாது நம்ம ஃப்ரெண்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒன்றும் தெரியாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மேலிடத்துல உள்ளவங்க கிட்ட கேட்டுக்கங்க சார், என்னை என் வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கார்த்தி இவங்ககிட்டலாம் இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, நம்ம நேரடியாக வந்து இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிட்டோம்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அழைச்சிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்டு ஃபார்மெட்டில் வந்து ஒவ்வொருத்தர் இதுவாக வந்து மேலே உள்ள அதிகாரிகள் கிட்ட வாங்கிட்டு அந்த சக்தியோட பேர்லேருந்து எல்லாமே வந்து வீடு அட்ரஸோடு வந்து வாங்கிடுறாப்புல கார்த்தி. வாங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடாக போய் வந்து தேடலான்ட்டு போய் தேட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த சமயத்தில் இங்கே வந்து கரெக்டாக வந்து துங்கா வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அந்த எப்படியும் வந்து அவள் அந்த சக்திங்கிற பொண்ணு வந்து வருவாள். வர்றப்ப வந்து கீதாக்காக வந்து எப்படியும் வந்து தேவைப்படுற கடைக்கு வர்றப்ப கரெக்டாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா ஒரு கடையில் வந்து பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பார்த்துடுறாங்க. இங்கே பாருங்கள் வாங்கிட்டு இருக்கா, விடாதீங்க துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் துங்கா மட்டும் கரெக்டாக ஓடுறாங்க. பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. ஓடிட்டு இருக்கப்ப வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி அது வந்து கீதா கிடையாது, தீபா. நான் கீதாவை தேடுறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத, மரியாதையாக சொல்கிறேன், வந்து எங்கே இருக்காங்கிற வந்து கரெக்டாக அட்ரஸை சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், நான் உன் வம்புக்கே வரமாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னாலும், உன்கிட்ட எப்படி எனக்கு உண்மையை வாங்கணும்னு தெரியும்ன்ட்டு கையை பிடிச்சி இழுச்சிட்டு வந்து காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. இப்போ நீயா வந்து உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், நான் மட்டும் வந்து அது தீபாவா கீதாவோ நான் வந்து விசாரிச்சுப்பேன், அதை விட்டுட்டு நீ எதுக்கு இதில் வந்து இடையில வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லிடுறேன் எல்லா உண்மையும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லு அப்படிங்கிறான். கையில் உள்ள ஒரு பொருளை எடுத்து அவரை வந்து அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. இங்கே அவங்க ஆளுங்கள்லாம் வந்துடுறாங்க. நான் பார்த்தேன்டா அந்த சக்தியை, இப்போ தான்டா என்னை வந்து அடித்து தள்ளி விட்டுட்டு இப்படி தப்பிச்சு போகிறா, இப்போ இந்த சுட்டு வட்டாரத்துக்குள்ளே தான் இருப்பா, எப்படியும் வந்து பிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கேப்புக்குள்ளேயே அவங்க வந்து கரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். சக்தி கடைசியாக வந்து கார்த்தி வந்து ஒவ்வொரு வீட்டாக வந்து தேடி முடிச்சுட்டு கரெக்டாக சக்தியோட வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே வந்து கதவை தட்டிட்டு பார்த்தா, ஒருவேளை இவங்க துங்காவோட ஆளுங்களாக இருப்பாங்களா, எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்தோடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் இங்கே தானே வேலை பார்க்குறீங்க? ஆமாம். சரி நீங்கள் வந்து இவங்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தீபாவோட ஃபோட்டோ எடுத்து காமிச்சோன்னே, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிறோன்னா, இல்லை காரணமாக இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னோன்னா, இல்லைங்க நான் இன்றைக்கி வந்து வேலைக்கே போகலை, இவங்களை நான் பார்த்ததும் இல்லை அப்படின்னு பொய் சொல்லிடுறாங்க. சக்தி பொய் சொன்னோன்னே, அப்படிங்களா, ஆமாம் எதுக்காக தேடுறீங்க அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட கேட்டோன்னா, நீங்கள் தான் வேலைக்கே போனதில்லைன்ட்டீங்களே, அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட பதில் சொல்லிக்கிட்டு, அதனால் சரின்ட்டு கதவை சாத்திட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சரவணன் கிட்ட வந்து என்ன இவங்க கடைசியாக இருந்த இவங்களும் வந்து நமக்கு நம்பிக்கை கொடுத்தவங்க இப்போ பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? கார்த்தி தீபாவை வந்து கண்டே பிடிக்க முடியாமல் இருந்தோம், இவ்வளோ தூரம் வந்து இப்போ நல்லபடியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, இல்லை அவன் வேற துரத்துறானே துங்கா, அதான் ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்ப, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமாக இரு கார்த்தி அப்படின்னு சரவணன் தைரியம் கொடுக்குறாங்க கார்த்திக்கு. கரெக்டாக வந்து இங்கே வீட்டுக்கு வந்து கிளம்பி கார்த்தி வந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து சக்தி வந்து ஃபோனை போட்டு வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேர் தேடி வந்தாங்க அப்படின்னு. இங்கேயும் காலையில் வந்தாங்க, நான் வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி, சரி கொஞ்சம் வர்ற வழியில் வந்து இந்த துங்கா வேற என்னை துரத்தனா, அவங்ககிட்ட தப்பிச்சு வரத்துக்குள்ளே போரும் போரும்னு ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, நீ வந்து தீபாவை அந்த வீட்டில் வச்சுக்காம வேற எங்கேயாவது மாற்றி வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே கரெக்டாக வந்து கார்த்தி வந்து சாமிக்கிட்ட போய் வேண்டலான்ட்டு வேண்ட வராங்க. அப்போ பார்த்தா அந்த முருகர் வேஷத்தில் இருந்த அந்த சின்ன பையன் வந்து, என்ன கார்த்தி எப்படி இருக்க அப்படின்னு, இன்னுமா என்னை வந்து ஞாபகம் வச்சிருக்க அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு, சரி வந்து உட்காரு, எனக்கு தோசைலாம் வாங்கி கொடுத்தா உன்னை மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆமாம் என்ன டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, அதுவா என் பொண்டாட்டி நல்லபடியாக நீ சொன்ன மாதிரி கிடச்சிட்டான்னு நினச்சேன், அந்த சமயத்தில் திடீர்னு பார்த்தா காணா போயிட்டா அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு கைக்கு எட்டின தூரத்தில் தான் இருக்காங்க, நீ கூடி சீக்கிரமே வந்து அவரை பார்த்துருவ அப்படின்னு. சரி உன் வார்த்தையாவது பழிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. கார்த்திக்கு வீட்டுக்கு வந்தோடனே வந்து கீதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்னாச்சு, நீங்கள் வந்து தீபாவை கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க இருக்கிற இடமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை என்னால் பார்க்க முடியல, அவங்க அங்கேருந்து வேறு இடத்துக்கு யாரோ மாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே, சரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன் சொல்லலாமா அப்படின்னோடனே, என்ன விஷயம் கேளுங்க கார்த்தி அப்படின்னா, ஆமாம் துங்காங்கிறது யார் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. கீதா வந்து அந்த பேரை கேட்டோன்னே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க.